உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். 40 வருஷம் ஆக போகுது அந்த மனுஷன் போய். இன்னைக்கும் எம்.ஜி.ஆர் எதிர்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஒரு பையன் இங்க ஒரு ஓட்டு வாங்க முடியாதுன்னு வச்சுட்டாருல்ல. என் தலைவன் எம்ஜிஆருக்கு நான் போயிடுறேன். நமக்கு ஒரு எனர்ஜி வேணும்ல, எனர்ஜி வேணும்னா என் தலைவன் தான் வரணும். ஏன்னா என் தலைவர் தான் சண்டை போறதா இருந்தாலும் பூங்கொடி இரு விளையாடி விட்டு வருகிறேன் அப்படின்னு ஆரம்பிப்பார். எம்ஜிஆரை பிடிக்காது, சிவாஜியை பிடிக்கும், சிவாஜியை பிடிக்கும், எம்ஜிஆரை பிடிக்காது, இல்லை எம்ஜிஆரை பிடிச்சதுனால சிவாஜியை பிடிக்காது, இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். சிவாஜி எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரோ ஈக்குவலா எம்ஜிஆர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காருன்றது is a fact, it's a fact. அதை அழிக்கவே முடியாது. எவ்வளோ காண்டா இருந்தாலும் அழிக்க முடியாது. நல்ல ரசிகர்கள் ரெண்டையும் ரசிப்பாங்க. நான் சொல்றதெல்லாம் நல்லா இருக்கா இல்லையான்னு பாருங்க. நீங்க நீற்றொழுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அது என்னங்க ஆற்றொழுக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம், நீற்றொழுக்குன்னா என்னன்னா, இப்போ ஆறு இல்லாத ஊர்ல என்ன சொல்றது? நீர் எல்லா இடத்துலையும் இருக்கும், ஆறு சில இடத்துல தான் இருக்கும். நீற்றொழுக்கு என்பது like the flow of a water அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரி மியூசிக்கை வந்து எம்ஜிஆர் எப்படியெல்லாம் வந்து அவரோட ஃபிலிம்ல ஒண்ணு அவர் படத்துல வந்த சங்கீதத்துக்கு அவர் எவ்வளவு மெனக்கட்டிருக்காரு, சங்கீதம் அவர் படத்துல வந்த போது அவர் அதுல என்னவா இருந்திருக்காரு. இங்க இருந்து இதை ஆரம்பிப்போம். ஏன்னா மியூசிக் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பாயிண்ட். இப்ப நம்ம சிவாஜிக்கு வந்து நான் கவிஞனும் இல்லையில சொன்ன கிட்டார் மாதிரி எம்ஜிஆர் வந்து கிட்டார் ரெண்டு இடத்துல பயன்படுத்துறார். ஒன்று, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். அதுலதான் அழகான ஒரு வார்த்தை வரும். இந்த மேடையில் ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க, மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள். அது பெரிய விஷயம் இல்லைங்க. நம்மளே ரெடி பண்ணி ஆளை செட்டிங் பண்ணி மாலையை வாங்கி கொடுத்து தலைவா நான் மேடையில் வரும்போது போட்டோம்னா மாபெரும் சபைகளில் நீ நடந்தா மாலை விழுந்துரும். ஆனா அடுத்த லைன் வச்சா பாருங்க, ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். டேய் மாலை எவன் வேணா போடலாம்டா, ஆனா மக்கள் போற்றி புகழணும், அது ரொம்ப முக்கியம். அதுல அந்த பாட்டுல அவர் வச்சார் பாருங்க, பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகர் இல்லையா, பிறர் தேவை அறிந்திங்கு உதவி செய்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா. அவங்களே தெய்வம்னு சொல்லிடக்கூடாது. Your God sent child, please help others. People who are helping others are God sent children, they are not God themselves. ஏன்னா இங்க நம்ம எப்பவுமே அளவுக்கு மீறி கொண்டாடிடுவோம் எதையுமே. அப்பெல்லாம் தேவையில்லை, லிமிட்டா கொண்டாடினா போதும். அப்ப இந்த கிட்டாரை உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் பாட்டில் அவர் எப்படி யூஸ் பண்றாரு அப்படின்னு நீங்க எம்ஜிஆருக்கு எழுத்தண்ணி சங்கீதம் தெரியுங்க, கிளாசிக்கல் மியூசிக் தெரியும். தயவுசெய்து அவரை underestimate பண்ணாதீங்க. யாரோ இசையமைப்பாளர்கள் இசை போட்டு கொடுத்தார்கள், பாட்டெல்லாம் ஹிட் ஆயிடுச்சு, தலைவர் பேர் வந்துருச்சுலாம் நினைக்காதீங்க. சாவடிப்பாரு, சாவடிப்பார். ஒரு பாட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி 23 டியூன் போட்டாக்க 18வது டியூன்ல இருக்கிறத சரணத்துக்கு வச்சுக்கோ, 12வது டியூன்ல இருக்கிறத பல்லவிக்கு வச்சுக்கோன்னு கழுத்து இருப்பாரு. அந்த மாதிரியான ஒரு வேலை வாங்கக்கூடிய ஒரு பர்சன் அவர். இவர் வந்து பாடினால் ஒரு பாட்டு பால் நிலாவினில் நேற்று, அதுல ஒரு கிட்டார் வாசிப்பாரு. இந்த ரெண்டு கிட்டாரையும் அவர் எப்படி ஹேண்டில் பண்றாருன்னு அந்த ரெண்டு பாட்டையும் நீங்க போய் பார்த்தீங்கன்னாக்க எவ்வளவு ப்ரொஃபிஷியண்டா சிவாஜி கணேசன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை யூஸ் பண்ணாரோ அதுக்கு ஒரு மாத்து குறையாமல் எம்ஜிஆர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை யூஸ் பண்ணியிருப்பார். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாட்டு, அகெயின் அதுவும் ஒரு கொள்கை பாட்டு மாதிரி தான், எல்லாம் ஒரு வேல்யூஸ் சொல்ற பாட்டு தான். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா. நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு பாகும், ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். பொய்யான சில பேருக்கு புதுநாகரீகம், புரியாத பல பேருக்கு எது நாகரீகம், முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்ற ஊர் சொல்ல வேண்டும். சொல்லுச்சு சார் ஊர் அவனை. இவர் போல சார் 40 வருஷம் ஆக போகுது அந்த மனுஷன் போய். இன்னைக்கும் எம்ஜிஆர் எதிர்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஒரு பையன் இங்க ஒரு ஓட்டு வாங்க முடியாதுன்னு வச்சுட்டாருல்ல. அது ஏன் அப்படின்னாக்க அவர் பண்ண அரசியல்னால இல்ல, மனசார எந்த வயிறும் பசிக்க கூடாதுன்னு ஒருத்தன் இந்த உலகத்துல இருந்தானாக்க அவனை இந்த உலகம் மறக்காது. மணிமேகலையை எப்படி இந்த உலகம் மறக்காதோ, எம்ஜிஆர் ஒரு ஆண் மணிமேகலை, எல்லோருக்கும் உணவளித்தார். தன்னுடைய வாழ்நாள்ல தான் சம்பாதித்த அவ்வளவு பணத்தையும் காது கேளாதவர்கள், வாய் பேச முடியாதவர்களுக்கு எழுதி வைத்து விட்டு போனார்னு சொன்னா, பாடுறது ஒண்ணுங்க, நடிக்கிறது ஒண்ணு. ஆனா நடிச்சது மாதிரியே வாழணும். எப்படி வாழணும்னு ஆசைப்படுறோமோ அதை நடிக்கணும். அப்படி ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இல்லாமல் வாழ்ந்ததுனால அவர் இன்றைக்கும் இருக்கார். அப்ப அந்த கிட்டார் ரெண்டு சொன்னேன். இந்த கண் போன போக்கிலே பாட்டை எதுக்கு எடுத்துக்கிட்டேன்னா, தொடங்கும் போது பியானோல ஆரம்பிக்கும். பியானோ வாசிக்கிற போது ஃப்ரேம் எம்ஜிஆர் மேலதான் இருக்கும். பியானோ மேல ஃப்ரேம் வச்சாக்க காண்டாவாங்க, முதுகு ஏன்டா காட்டுற, தலைவன் முகத்தை பார்க்கணும்டா. அடுத்தது வயலின் வாசிப்பார், துல்லியமா வாசிப்பார் வயலின்.
துல்லியமா வாசிப்பார். ஒரு சரணத்துல வயலின் வரும், இடை இசை, அதாவது ஒரு சரணத்திற்கும் இன்னொரு சரணத்துக்கும் இடையில வரக்கூடிய இடை இசையில வயலின் வரும். மிக துல்லியமா அந்த போ எப்படி போகணுமோ, அந்த வயலினை எப்படி பிடிக்கணுமோ அவ்வளவு துல்லியமா வாசிப்பாரு. அடுத்த இடை இசையில அக்கார்டியன் வரும். அந்த அக்கார்டியன் பட்டன்ஸையும் அந்த அக்கார்டியன் விங்ஸையும் எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அவ்வளவு துல்லியமா வாசிச்சிருப்பார். கண் போன போக்கிலே கால் போகலாமா நீங்க போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். நவரத்னம்னு ஒரு படங்க, அதுல எம்ஜிஆர் 9 வேஷம் பண்ணார். படம் அவ்வளவு பெருசா ஓடல, ஃபிளாப், அதெல்லாம் விட்டுருங்க, அது நமக்கு ரெலவெண்ட் இல்லை. ரெலவென்ஸ் ஒண்ணு இருக்கு அந்த படத்துல. எம்ஜிஆருக்கு வந்து நம்ம கிளாசிக்கல் மியூசிக் மேல இருந்த பற்று என்ன அப்படின்னு தெரியணும்னா நவரத்னம் படத்துல வர்ற இந்த பாட்டை பார்க்கணும். ஒரு குரூப் ஆஃப் கேர்ள்ஸ் வந்து பயங்கர ஜாலியா வெஸ்டர்ன் கிளாசிக்கல், வெஸ்டர்ன் மியூசிக்கும் பாப் மியூசிக்கும் பாடிட்டு இருப்பாங்க. அதெல்லாத்தையும் கேட்டுட்டு எம்ஜிஆர் சொல்லுவாரு, நீங்க பாடின இதெல்லாம் எங்க கர்நாடிக் மியூசிக்ல இருக்கு, இதுக்கு கர்நாடிக் மியூசிக்ல ராகம் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை பாடுறதுக்கு அவர் யாரை யூஸ் பண்ணாருன்றதுல தாங்க வந்து the greatness of that man. Balamurali கிருஷ்ணாவை பயன்படுத்தி அந்த பாட்டை பாடியிருப்பார். படத்துல அவர் தான் அந்த பாட்டை பிளேபேக் பண்ணியிருப்பார். கடைசியா ஒரு போர்ஷன் வரும்போது சொல்லுவாரு, இதுக்கு வந்து ஹிந்துஸ்தானி மியூசிக்ல ஹமீர் கல்யாணின்னு பேரு, அதனால அதையும் நான் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு அதையும் பாடி காட்டுவாரு. இப்படி ஒரு காம்பினேஷன்ல நீங்க இதனுடைய பேரல யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்க, உள்ள வாசிக்க முடியாதுன்னு வெளியே அனுப்பிச்சதுக்கு அப்புறமா I respect your music, can you play our notes in your இதுன்னு கேட்ட உடனே அவர் வந்து வெஸ்டர்ன் நோட்ஸை நாதஸ்வரத்துல சிவாஜி வாசித்து காட்டுவார் இல்லையா, அதுக்கு இணையான ஒரு காட்சியை நவரத்னத்துல நீ வெஸ்டர்ன் பாட்டு பாடினியானா அதுக்கு இணையானது எங்களுடைய கர்நாடிக் கிளாசிக்கல் மியூசிக்ல என்னால காட்ட முடியும். டான்ஸ் பத்தி நம்ம பேசணும். மன்னாதி மன்னன்ல அல்ல, இல்ல ஆறாவது மன்னன் உண்டோ இல்ல, அது வந்து வெறும் மியூசிக் மட்டும்தான், பாட்டுன்னு ஒன்றும் கிடையாது. அதுக்கு வெறும் தாளத்துல மட்டும் வச்சு ஒரு பக்கம் நீங்க யோசிச்சு பாருங்க, பத்மினி மாதிரி ஒரு நாட்டிய பேரொழி ஒரு பக்கம் ஆடுறாங்க சார். அந்த மேடையில் இன்னொரு டான்சர் ஆடணும்னாலே பிரச்சனைங்க, அதுதானே ஃபேக்ட். இன்னொரு டான்சர் ஆடணும்னாலே பிரச்சனை. ஆனால் எம்ஜிஆர் ஒரு பக்கம் டான்ஸ் ஆடுறாரு காம்படிஷன்ல. நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணலாம்னு முடிவு பண்ணீங்கன்னா என்ன வேணா பண்ணலாம். ஆனால் நீங்க ஆனஸ்டா ஒரு பாட்டை பார்த்து ஒரு டான்சர் முன்னாடி ஒரு டான்ஸை இவ்வளவு கத்துக்கிட்டு ஒருத்தர் இப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்காரேன்னு நீங்க பார்க்கணும்னா மன்னாதி மன்னன்ல இருக்க அந்த கிளிப்பிங்கை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாக்க, நாம வந்து இன்னைக்கு வரலாறு படத்துல இன்னிசை அளபடையக்கு முதல் 2 காட்சியில வந்து அஜித் வந்து ஒரு 2-3 ஃபேஸ் மூமெண்ட்ஸ் காட்டி எக்ஸ்பிரஷன்ஸ் காட்டும் போதே நம்ம பரவாயில்லையே இவர் ஓரளவுக்கு பண்றாருன்னு தோணுது. ஆனா அந்த காலத்துல இவ்வளோ பெரிய இதெல்லாம் இல்லாம எந்த விதமான கிமிக்ஸும் எல்லாம் பண்ணிட முடியாது. அதுல அவர் காமிச்சிருக்கக்கூடிய மூமெண்ட்ஸை நீங்க தயவு செய்து பார்க்கணும். மன்னாதி மன்னன்ல போய் அந்த கிளிப்பிங் எடுத்து போட்டு பாருங்க. நீங்க எல்லாரும் இந்த பாட்டு பார்த்திருக்கீங்களான்னு தெரியல. விழியே விழியே உனக்கென்ன வேலை, விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை.
அட்டகாசமான பாட்டு. டான்ஸ் வந்து பப்ளி, ஜெயலலிதா வந்து அவ்வளோ பப்ளியா ஒரு டான்ஸு. அதோட அவங்க காஸ்டியூம் ஒரு மிடி மாதிரி, அந்த காலத்துல அவ்வளவு பேட்ச் ஒர்க் போட்ட ஒரு மிடி. காஸ்டியூம் டிசைனர்ஸ் வந்து இன்னைக்கும் எடுத்து பார்த்து, ஓ இந்த ஸ்கர்ட் நல்லா இருக்கு, எப்படி ஒரு ஸ்கர்ட் போட்டு விடலாமே அப்படின்னு காஸ்டியூம் டிசைனர்ஸ் ரெஃபரன்ஸுக்கு வச்சுக்க வேண்டிய ஒரு ஸ்கர்ட் அது. ரெண்டு பேரும் தான் டான்ஸ் ஆடுவாங்க. ஒரு ஸ்டேஜ்ல தெரியும் எம்ஜிஆருக்கு, இந்த பொம்பளை நல்லா ஆடுறாப்பா, நம்ம மரியாதைக்கு ஓரத்துல நின்று ரசிச்சாவே போதுமானதுன்னு. தலைவர் ஓரத்துல போய் அழகா இப்படி கையை கட்டிட்டு நீ ஆட ஆடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஓரத்துல நின்று எக்ஸ்பிரஸ் பண்ணுவாரு. ஃபுல்லா அந்த இவ்வளோத்துக்கும் அந்த மாதிரி சுத்துவாங்க. அதை ரசிச்சு ரசிச்சா என்ன ஆட்டம் ஆடுதுடா அந்த பொண்ணு, நல்லா தான் ஆடுது, பரவாயில்ல நல்ல ஹீரோயின் தான் நம்ம போட்டிருக்கோம் படத்துல அப்படின்ற அவ்வளோ கர்வமும் அவர் கண்ணில் தெரியும். இது ஒரு ஆர்டிஸ்ட் மனசு என்ன அப்படின்னாக்கா, எதிர இருக்கவனுடைய ஆர்ட் ரொம்ப அற்புதமாக இருந்தா ஓரமா நின்று ரசிக்கிற ஒரு கலைஞன் இருக்கார்ல, அதனால தாங்க எம்ஜிஆர் படம் ஜெயிச்சது. இன்னொன்னு சொல்றேன், ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் எப்படி தெரியுமா இருப்பான்? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா நீயும் வா, ரெண்டு பேர்ல ஒண்ணு பாத்துடலாம்னு சொல்றது இருக்கும். இதை ஒவ்வொரு படத்திலும் எம்ஜிஆர் நம்பியாரோட செய்திருப்பார். அதே மாதிரி இந்த நிராயுத பாணி அடிக்க கூடாதுன்றதுக்காக ஒருத்தன் கையில வாள் இருந்து சண்டை போட்டு அந்த வாள் படுத்தா எடுத்துக்கொள் உன் குத்துவாளை அப்படிம்பார் தலைவர். இதெல்லாம் வந்து என்னன்னாக்க, நிராயுத பாணியா இருக்கவனை அடிக்காத அப்படின்னு ஒரு பிக் ஃபாலோயிங் இருக்கவனுக்கு வந்து நம்ம ஊர் ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, கையில வெப்பன் இருந்த உடனே குத்து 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 குத்துன்னு எல்லாரையும் குத்துறது இப்பதானே பாக்குறோம். அப்படிலாம் ஒரு படத்துல கூட நிராயுத பாணியாக இருக்கக்கூடிய எதிரில் இருந்த எவனையும் எம்ஜிஆர் அடித்ததாக ஒரு ரெஃபரன்ஸ் படம் கூட வர முடியாது. இன்னொன்னு சொல்லட்டுங்களா, இது எல்லாத்தோட பெரிய அற்புதம் இந்த ஃபைட்ல, அவரே டைரக்டர், அவரே டைரக்டர். இப்ப நம்ம டைரக்டருங்க, நம்ம எவ்வளோ ஹேலோ எஃபெக்ட் கொடுத்துப்போம், இன்னும் ரெண்டு லைட்டு போடுப்பானே. சரியான ஃபைட் சீன். நான்லாம் வந்து பயங்கரமா ரசிப்பேன் ஃபைட் சீனை. ஆனா அது ஆர்டிஸ்டிக்கா இருக்கணும், ஒரு சிலம்பமா இருக்கணும், இல்லை ஒரு மான் கொம்பு சண்டையா இருக்கணும், இல்லை வந்து ஒரு பாக்ஸிங் ஃபைட்டா இருக்கணும், என்ன சண்டையா வேணா இருக்கலாம். ஆனா சண்டை அவ்வளோ அழகா இருக்கணும். அந்த சண்டையோட முடிவுல சமாதானம் இருக்கணும், ஒரு ரெஃபர்மேஷன் இருக்கணும், ஒரு ரெனைசன்ஸ் இருக்கணும். அதுதான் ஃபைட்டினுடைய எண்ட் பர்பஸா இருக்க முடியும். எம்ஜிஆரோட எல்லா படத்துலையும் அதை பார்க்கலாம். உலகம் சுற்றும் வாலிபன்ல அவர் ரகசிய குறிப்பு எடுப்பதற்கு ஒரு பெரிய புத்தர் கோயிலுக்கு போவார். ஏன்னா அந்த என்னன்னா ஒரு அணு ஆயுதத்தினுடைய 4 பகுதி 4 இடத்துல இருக்கும், 4வது பகுதி பெரிய புத்தர் கோயிலினுடைய புத்தர் சிலையில இருக்குன்னு அவருக்கு அந்த குறிப்பு கிடைச்சிருக்கும். இப்ப போற போது என்ன ஆகும்னாக்கா, அந்த புத்தர் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த புத்திஸ்ட் மாங்குக்கு மட்டும்தான் இவங்க அண்ணன் அடையாளம் தெரியும். படம் தெரியாதவர்களுக்காக அதை சொல்றேன்.
அந்த தம்பி தான் இப்ப போறாரு. போன உடனே என்ன ஆகும், ஐயா நான் வந்திருக்கேன் அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, வேஷத்துல இருக்கக்கூடிய நம்பியார் தான் உண்மையான புத்திஸ்ட் மாங்க்னு நினைச்சுக்கிறார். ஏன்னா தலையில ஒரு பெரிய டவல் எல்லாம் போட்டுக்கிட்டு புத்திஸ்ட் மாங்க் மாதிரி வேஷம் போட்டிருப்பார். உங்களுக்கு அந்த ரகசிய குறிப்பு எங்க இருக்குன்னு தெரியுமா? தெரியும் அப்படின்னு உடனே என்ன அந்த குறிப்புன்னு உடனே கிமோகோ மிக்காயு நிமோனா என்னன்னாக்கா பெரிய புத்தர் சிலை, அதுக்கு கீழே இருக்க கல்லுல நாலாவது கல், அதுல இருந்த பக்கம் வலது கல், அதுக்கு கீழே தான் இருக்கு, எடுத்துக்கோ அப்படின்னு உடனே இவர் கல் எடுத்து ஒரு கத்தியால அந்த இதை கல்லை எடுத்துட்டு அந்த ரகசிய குறிப்பை எடுத்து அப்படி பார்க்குற போது மொத குத்த நம்பியார் குத்துவார். ஐயா நீங்களா இந்த பாவத்தை செய்றீங்க அப்படின்னு ஆரம்பிப்பான். நம்பியார் ஃபுல் இதையும் பார்த்தாக்கா ஒரு கோல்டன் கலர்ல ஷார்ட்டா ஒரு வேஷ்டியை கட்டிட்டு தொடையில பட்ட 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 ஏ அப்படிம்போம் ஒரு தங்கப்பல்ல வச்சுக்கிட்டு. அந்த ஃபைட்டை நீங்க பார்த்து முடிச்சு செம்ம மாத்திடுவார். அந்த புத்தர் சிலையில ஒண்ணுமே அடிக்க மாட்டார். அப்படியே வெளியில கூட்டிட்டு வந்தவரை வெளியில வந்த உடனே திருப்பி கொடுப்பார் ஃபுல்லா. அவன் ஓஞ்சி கீழே விழுந்துருவான். இப்ப உண்மையான அந்த மாங்க் யாருன்னு தேடி உள்ள போவார். அவருக்கு தண்ணி தெளிச்சு அவரை கூட்டு வர்றார். என் நண்பன் எங்கே அப்படின்னு அந்த மாங்க் கேட்பார். யாரு? அவர் அடிச்சு போட்டுட்டு வேஷம் போட்டுட்டு இருக்கார்ல நம்பியார், அவன் எங்கே? உடனே இங்குதான் இருக்கிறான். அவர் தாங்க டைரக்டர். நல்லா யோசிச்சு பாருங்க, அவர் தான் டைரக்டர், எம்ஜிஆர் தான் டைரக்டர் படத்துக்கு. இப்ப அந்த மாங்க் கேட்பாரு, என்ன நண்பா இப்படியா ஒருவரை அடிப்பது அப்படின்னு கேட்பாரு அந்த மாங்கு. அதுக்கு எம்ஜிஆர் சொல்லுவாரு, ஐயா அந்த புத்தர் சிலைக்கு முன்னால் என் கை விரல் நுனி கூட அவர் மேல் பரவில்லை அப்படின்னுவாரு. அதுக்கு அந்த மாங்கு சொல்லுவாரு, எங்க இருந்தால் என்ன நண்பா, எங்க இருந்தால் என்ன நண்பான்னு கேட்பாரு. டேய் புத்தர் சிலத்துக்கு முன்னாடி அடிச்சா என்ன, வெளியே அடிச்சா என்ன, அடி கொடுத்தது தானடா உண்மை, அடிக்கலாமாடா ஒருத்தனேன்னு ஒரு ஹீரோவுடைய கொஸ்டின் பண்ணாக்க ஒரு துணை கேரக்டரோ இல்ல ஒரு நிமிஷம் வந்துட்டு போற கேரக்டரோ ஒரு ஹீரோவுடைய காண்டக்டையே கேரக்டரையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு கேள்வியை எங்க இருந்தால் என்ன நண்பான்னு கேட்கிற ஒரு டயலாக எம்ஜிஆர் தான் வைக்கிறார் என்றால், நான் அடிச்சிட்டேன்றதுக்காக நீங்க யாரும் அடிக்காதீங்க, நான் அடிச்சது சினிமாவுக்கு நிஜ வாழ்க்கையில யாரும் அடிக்க கூடாது அப்படின்ற பொறுப்புணர்ச்சி ஒன்ன வைக்கிறார்ல ஒரு டைலாக்ல. அங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், ஆயிரத்தில் ஒருவன் கடல் கொள்ளைக்கு போறாங்க. கடல் கொள்ளைக்கு போகின்ற பொழுது எப்படியாவது நம்பியார் வந்து ஜெயலலிதாவை கை கொண்டு விடுவார்ன்ற பயம். அதனால ஒரு பெரிய பொட்டி எடுத்து பொட்டிக்குள்ள ஜெயலலிதாவை வச்சு கடல் கொள்ளைக்கு கூட தூக்கிட்டு போறாங்க. கொள்ளடிக்கிற பொருளை எடுத்துட்டு வர பெட்டி மாதிரி. விஷயம் நம்பியாருக்கு தெரிஞ்சிருது. நேர கடற்கரைக்கு வந்துடுறார். மணிமோரா, அந்த பெட்டியில் என்ன இருக்கிறது? பெட்டி உம்முடையதாக இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கும் பொருள் என்னுடையது. இது ஒவ்வொருவரும் அரசாங்கத்திற்கு சொல்வது. பெட்டி உம்முடையதாக இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கும் பொருள் எம்முடையது. என்னங்க எவ்வளவு பெரிய டைலாக். பெட்டி உங்களுடையதாக இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கும் பொருள் நாங்க கொடுத்த வரி பணம்.
எங்களை கேட்காம செலவு பண்ண முடியாது, நாங்க ஒத்துக்காம செலவு பண்ண முடியாது, நீங்களாம் முடிவு பண்ண முடியாது. எவ்வளவு பெரிய விஷயம். பெட்டி உம்முடையதாக இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கும் பொருள் எம்முடையது. உடனே அவர் வாழை உருவன உடனே ஐயோ அப்படின்னு ஜெயலலிதா பக்கத்துல வராங்க. பூங்கொடி இரு விளையாடிட்டு வருகிறேன். ஒரே ஒரு ஃபைட் சீன் தான். இதுல எத்தனை விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா? 1000 விஷயம் இருந்தாலும் ஒரு கணவன் இறந்து விட்டான்னாக்கா அந்த பொண்ணு அவளுக்கு வாழ்க்கை இல்லாமல் போயிடும். நீங்க இன்னைக்கு நடக்கிற எவ்வளோ கேங்ஸ்டர்ஸ் ஃபைட்ல எத்தனை பெண்களுக்கு வந்து அவர்கள் கணவன் இல்லாமல் அவர்கள் வாழ்க்கை திசை மாறுகிறது. ரெண்டு கேங்ஸ்டர்ஸ்குள்ள ஃபைட் இருக்கலாம், ஆனா ஒரு ஃபேமிலி நாசம் ஆயிடக்கூடாது அந்த ஃபைட்லன்ற அவ்வளோ பெரிய கான்செப்டை ஒரு சின்ன ஃபைட்டுக்குள்ள வச்சு, சகோதரி என் மீது ஏதாவது தவறு இருக்கிறதா அப்படின்னு தலைவர் கேட்கும்போது, தலைவா நீ தான் தலைவா நமக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு நமக்கு அது அடுத்தது நமக்கு தேவை அவரது உயிர் அல்ல அப்படின்னு சொல்ற ரெண்டு. இதே படத்துல பின்னாடி ஒரு சீன் வரும். இவரை ராம்தாஸ கத்தியால குத்திடுவாங்க. நமக்கு தேவை அவரது உயிர் அல்ல, மன மாற்றம் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவார். எந்த சண்டையுமே வந்து அடுத்தவன் திருந்த வேண்டும் என்பதற்காக ஏற்பட வேண்டுமே தவிர அடுத்தவன் தீர வேண்டும் என்பதற்காக ஏற்படக்கூடாது என்பதை வந்து ஒவ்வொரு படத்திலையும் எம்ஜிஆர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டே வந்தார்.